நம்ம லைவ்ல வந்துட்டு MUTHUKUMARAN பண்ணது வந்துட்டு மிகப்பெரிய தப்பா மாறிடுச்சுடா. டேய் முத்துக்குமாரா, நீயே உன் பேரை கெடுத்துக்கிட்டேடா, என்னால முடியலடா. ஆனா இவங்க சௌந்தர்யா பிஆர் டீம்லாம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அஜிச்சோ ஐயோ இவங்க வந்துட்டு வந்துட்டு எப்படா கண்டென்ட் சௌந்தர்யாட்ட இருந்து வரும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அது கண்டிப்பாக வந்துருச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா முத்துக்குமாரே இதை சொல்லிட்டாரே அப்படிங்கும்போது வந்துட்டு பிஆர் டீமுக்குலாம் சௌந்தர்யா பிஆர் டீமுக்குலாம் பயங்கரமான சந்தோஷம். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம லைவ்ல வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு சௌந்தர்யா தான் நம்மளுக்கு வந்து டஃப்பான பிளேயர், அவங்க தான் TITLE WINNER அடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அவங்க தான் நம்மளுக்கு டஃப்பான பிளேயர், Jackqulin அண்ட் Tharshika Anand இவங்களை விட வந்துட்டு அவங்க தான் டஃப்பான பிளேயர் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம முத்துக்குமார் வந்துட்டு லைவ்ல வந்துட்டு சொல்லிட்டாப்ல. சொல்லவும் வந்துட்டு நீங்க பிஆர் டீம் சும்மாவா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் உள்ள வந்ததுல இருந்து ஃபர்ஸ்ட் வீக்கே வந்துட்டு பயங்கரமா இருந்தானுங்க. எப்படின்னா வந்துட்டு கண்டென்ட்டே இருக்காது, அங்க இருந்து ஒண்ணுமே வராது, ஒரு பேச்சுமே வராது. ஏதாச்சும் ஒரு சிரிச்சா போதும், ஏதாச்சும் ஒரு ஸ்மைல் பண்ணா போதும், அதை எடுத்து ஒரு கண்டென்ட்டா கிரியேட் பண்ணி அதை ஒரு சாங் எடிட் பண்ணி அதை மாதிரி வந்துட்டு பிஆர் டீம்லாம் ரெடி பண்ணிட்டு பிஆர் சௌந்தர்யா ஆர்மிலாம் வந்துட்டு அந்த மாதிரி கிரியேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்ப போக போக கொஞ்சம் ஒரு சில ஒன்னு ரெண்டு கண்டென்ட் வருது, அதை வச்சு இவங்க வந்துட்டு ஆன் ஃபயர், நம்ம தான் நம்ம தான் குயின், நம்ம தான் அங்க வந்துட்டு ஆளு, கேர்ள்ஸ் டீமாவே இங்க ஃபயர்னாவே நம்ம சௌந்தர்யா தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாதிரிலாம் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இப்போ வந்துட்டு நம்ம MUTHUKUMARAN சொல்லிட்டாரா, நம்ம இருக்கிறதே வந்துட்டு முத்துக்குமரன் தான் டஃப்பான பிளேயர், அதனால வந்துட்டு இவரே வந்துட்டு சொல்லிட்டாரு. சொல்லவும் இவங்களுக்கு என்ன ஆத்திரம்னா, ஐயோ டஃப்பான பிளேயர் முத்துக்குமார் தானே, இவருக்கே இவரே வந்துட்டு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாருமே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு முத்துக்குமாருக்கே பயம் எடுக்குது, நம்ம சௌந்தர்யாவை பார்த்து நம்ம பயம் எடுக்குது முத்துக்குமாருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க பிஆர் டீம். இதுல என்ன நடக்குதுன்னா அவங்க வந்துட்டு ஒரு பத்து பர்சன்ட் தான் வெளியில வெளியில தெரிஞ்சிருக்காங்க. முத்துக்குமார் சொல்றாரு லைவ்ல பத்து பர்சன்ட் தான் வெளியில தெரிஞ்சிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து இன்னும் தெரியவே இல்லை, அதுக்கப்புறம் தெரியும் போது தெரியும் போது நமக்கு ரொம்ப டஃபா மாறிடும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம முத்துக்குமார் வந்துட்டு சொல்றாப்ல. சொல்லவும் வந்துட்டு இதையும் புடிச்சுக்கிட்டாங்க. நம்ம இன்ஸ்டாவா இருக்கட்டும், எக்ஸ் தளமா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், எல்லா முகட்டுமே வந்துட்டு தெரிக்க விடுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா பிஆர் டீம் பிஆர் டீம் இறங்கி வந்து சௌந்தர்யாவுக்கு வேலை பாக்குறாங்க. இருந்தாலும் வந்துட்டு ஓட்டு வந்துட்டு கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. ஆனா முத்துக்குமாரோட எல்லாம் ஓட்டு அதிகமா இல்லவே இல்லைன்னு தான் சொன்னோம். ஏன்னா முத்துக்குமாருக்கு ஒரு அரை பர்சன்ட் தான் வந்துட்டு சௌந்தர்யாவுக்கு இருக்குதே ஒழிச்சு முத்துக்குமாரையும் சௌந்தர்யாவும் அந்த ஒரு கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அதுல வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு டவுனா தான் இருப்பாங்க, முத்துக்குமார் வந்து டாப்ல தான் இருப்பாரு. ஏன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்துட்டு இப்போ பிக் பாஸ்ல வந்து யாரு டைட்டில் வின்னர், இவங்க தான் டைட்டில் வின்னர், சௌந்தர்யா தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது யாராலுமே சொல்ல முடியாது, சொல்லவும் கணிக்கவே முடியாது அப்படின்னு தான் சொன்னோம். ஏன்னா வந்துட்டு நம்ம ஆசைக்குன்னு சொல்லிக்கலாம், நம்ம முத்துக்குமார் தான் டைட்டில் வின்னர் அடிக்க போறாரு, நம்ம சௌந்தர்யா தான் டைட்டில் வின்னர் அடிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லலாம். ஆனா இருந்தாலும் வந்துட்டு பிஆர் டீம்லாம் என்ன நினைச்சுக்கிறேன், சௌந்தர்யா தான் முத்துக்குமாரே சொல்லிட்டாரு, எங்க நான் இவங்க தான் டஃப்பான பிளேயர், சௌந்தர்யா தான் கேர்ள்ஸ் டீம்லேயே இவங்க தான் டஃப்பான பிளேயர், இவங்களை வந்துட்டு இவங்க வந்துட்டு கொஞ்சம் தான் பத்து பர்சன்ட் தான் காமிச்சிருக்காங்க, இன்னும் காமிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் பிஆர் டீம்லாம் வந்துட்டு இப்ப இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இனிமே நான் இறங்குறதா, இனிமே வந்துட்டு எங்க இது ஆரம்பிக்க போதுறா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அந்த மாதிரி தான் வந்துட்டு பிஆர் டீமும் வந்துட்டு செயல்பட்டு இருக்காங்க. இதுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்துட்டு மெயின்டனா வந்துட்டு ஓட்டு லிஸ்ட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா விட நம்ம முத்துக்குமாருக்கு தான் அதிகமான ஓட்டுகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம டைட்டில் யாருன்னே தெரியாது, ஓகேங்களா. எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு ஓட்டு இருந்தாலும் லாஸ்ட்ல வந்துட்டு ஒரு சின்ன மிஸ்டேக் ஆனாலும் அதுல அந்த ஒரு டவுன் வந்துட்டு பெரிய மிகப்பெரிய ஒரு ஆபத்தா கிரியேட் ஆகும். அவர் மேல ஒரு கெட்ட ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வரதா இருக்கணும், நம்ம Vijaysethupathi சார் வந்து ஒரு கெட்டதை வந்து புகுத்துறதா இருக்கட்டும், அவர் கெட்டதை வந்துட்டு மைண்ட்ல வந்துட்டு அவங்க வந்துட்டு பண்ணதை வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்றதா இருக்கட்டும் Vijaysethupathi சார் அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணாங்கன்னா மித்த எல்லா கண்டஸ்ட் மித்த எல்லா ஓட்டுமே வந்துட்டு அப்படியே டைவர்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரியுது. ஏன்னா வந்துட்டு ஒரு சின்ன தப்பு வந்தாலும் அந்த வாரம் வந்துட்டு ஓட்டு இருக்குமா இருக்காதா, அதுல இருந்து ஓட்டு இனிமே வருமா, ஐயோ இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, இவங்களுக்கு இனிமே பண்ணக்கூடாதா, என்ன இப்படிப்பட்ட ஆளா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நினைச்சிட்டு ஓட்டை பாதி பேர் போட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு நடக்குது, ஓகேங்களா. இவங்களுக்கு எல்லாம் இனிமே ஓட்டை போடக்கூடாதா, இனிமே வந்துட்டு இப்படி இப்படி இருக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு இதுல வந்துட்டு யார் தாண்டா ஓட்டு இதெல்லாம் இதனால் முடிக்கும், இவங்க தான் TITLE WINNER, ஒரு ஆறு வாரம் ஆச்சு, இவங்க தான் இனிமேல் TITLE WINNER அடிக்க போறாங்க அப்படிங்கிறது யாராலுமே கணிக்க முடியாது அப்படின்னு தான் என்னோட கருத்து. மேபி வந்துட்டு சௌந்தர்யா பிஆர் டீம் தான் பயங்கரமா இறங்கி வேலை பாக்குறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. எப்படி இவங்க எல்லாம் வந்து இவ்வளவு டீமா ஒர்க் பண்றாங்களே அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒரு சின்ன வேர்டு தான் அது, அது வந்துட்டு பேசிக்கா எல்லாருமே சொல்றதுதான். இதை வச்சு வந்துட்டு ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி அதை வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி அப்படியே சௌந்தர்யா தான் சௌந்தர்யா தான் டானு, சௌந்தர்யா தான் கெத்து, சௌந்தர்யா தான் இந்த ஒரு சீசன் எயிட்டோ TITLE WINNER, வருங்கால TITLE WINNER அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய ஒரு அப்டேட் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் தெரியல அவங்களுக்கு வந்துட்டு இன்னும் பேசிக்கா வந்துட்டு TITLE WINNER மாறும் அப்படிங்கிறது இன்னும் தெரியல. முத்துக்குமாருக்கு அடிச்ச அடியில வந்துட்டு சௌந்தர்யா அடிச்சாங்கன்னா அப்படியே டவுன் ஆயிருவாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம முத்துக்குமார் வந்துட்டு ஒரு மூணு வாரம் மூணு வாரம் வந்துட்டு Vijaysethupathi சார் வந்து பயங்கரமான அடி. அப்பயும் அவர் வந்துட்டு அப்படியே அங்கே உட்காரல, அப்படியே வந்துட்டு நம்ம சத்யாவுக்கு அடிச்ச மாதிரி வந்துட்டு சத்யா வந்துட்டு என்ன பண்றாரு, ஐயோ நான் அடி வாங்கிட்டேன் இனிமேல நான் வந்துட்டு பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் உட்காரவே கிடையாது. மீண்டும் பேசிக்கிட்டே தான் இருக்காப்ல. மீண்டும் வந்துட்டு முத்து சத்யா வந்து உட்காந்துட்டாப்ல. நம்ம முத்துக்குமார் வந்துட்டு அடி வாங்கினாலும் திருப்பி எழுந்து வந்துட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்து அந்த ஒரு பிரச்சனைக்கான ஒரு விடையை கண்டுபிடிச்சு அந்த மாதிரி ஒரு லெவல் போனா அவர் வந்துட்டு மேலும் மேலும் போலாம். ஆனா சௌந்தர்யாலாம் வந்துட்டு இந்த மாதிரி என்ன கேர்ள்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் Vijaysethupathi சார் வந்து எதுவுமே பண்ணலன்னு தான் சொல்லணும். ஏன்னா கேர்ள்ஸ் டீமுக்கு வந்துட்டு ரோஸ்டிங்கே என்ன கொடுக்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் தாக்குறது வந்துட்டு Vijaysethupathi சார் தாக்குறது வந்துட்டு நம்ம கேர்ள்ஸ் டீம் வந்து பாய்ஸ் டீம் மட்டும் தான் தாக்குறாங்க. கேர்ள்ஸ் டீம்ல சும்மா சிப்பு சிப்பு அப்படியே ஒரு மேலோட்டமா தான் போயிட்டு இருக்காங்க வச்சு இன்னும் தாக்கலாம் ஆரம்பிக்கவே இல்லை. அதனால வந்துட்டு தாக்க ஆரம்பிச்சு சௌந்தர்யாவெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அடுத்த டைம் எந்திரிக்க மாட்டாங்கன்னு தான் என்னோட கருத்து. ரோஸ்டிங் நடந்துச்சுன்னா கேர்ள்ஸ் டீமுக்கு சௌந்தர்யா எல்லாம் சுத்தமா எந்திரிக்கவே மாட்டாங்க, முத்துக்குமார் மாதிரி எந்திரிக்க மாட்டாங்க. இது வந்துட்டு இதை வச்சு வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிருக்காங்க. முத்துக்குமார் இந்த மாதிரி சொல்லிட்டாரு, முத்துக்குமார் வந்துட்டு இவங்க தான் டஃப்பான பிளேயர், உங்களுக்கு தான் இவங்க வந்து இப்பதான் பத்து பர்சன்ட் பத்து பர்சன்டா தான் காமிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லவும் பிஆர் டீம்லாம் வந்துட்டு பயங்கரமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இது வந்து எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இவங்க வந்துட்டு ஒரு அடி பட்டோன்னு தெரிஞ்சிருவாங்க, அடுத்து வந்து முத்துக்குமார் ஆர்மின்னு ஆரம்பிச்சிருவாங்கிறது என்னோட கருத்து. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Vijaysethupathi சார் வந்து கொஞ்சமாச்சும் வந்து கேர்ள்ஸ் டீம் சப்போர்ட் வச்சு சப்போர்ட் பண்றது நிப்பாட்டினார்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்னு என்னோட கருத்து. அண்ட் இதை பத்தி உங்க கருத்து என்னங்கிற மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு இருபது பேர் பார்த்தாலும் அந்த இருபது பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அண்ட் அந்த இருபது பேர் நான் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுறேன். டாடா.